ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். Welcome back to our channel. இப்போ நம்ம வீடியோவில் பார்த்தீங்கன்னா நம்ம மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒரு டேம் பற்றின ஒரு அப்டேட் தான். என்னடா இவங்க டேமே போட்டிருக்கிறாங்களே அப்படியெல்லாம் வந்து யாரும் நினைக்க வேணாம். நம்ம உலகத்தில் இருக்கக்கூடிய இயற்கை காட்சிகளை முதல்ல வந்து நம்ம மாவட்டத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு இயற்கை காட்சிகளையும் ரசிய வந்து நம்ம தவறிடக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இந்த காட்சி பதிவை வந்து காண்பிச்சிருக்கிறோம். மறக்காமல் இந்த வீடியோ பார்க்குற நம்ம நண்பர்கள் மறக்காமல் நம்ம வீடியோவுக்கு லைக் போட்டுருங்க. அப்புறம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வாணியாறு டேமை பற்றின ஒரு அப்டேட் தான் வந்து பார்க்க போகிறோம். இப்போ எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம் வாங்க. இப்போ பாப்பிரெட்டிப்பட்டியிலிருந்து ஒரு 7 கிலோமீட்டர் தொலைவில் தான் வந்து வாணியாறு அணை வந்து இருக்குது. இப்போ வந்து நம்ம டேம் வந்து வந்தாச்சு. வாங்க எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்ப்போம். இப்போ அடிக்கிற வெயிலுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் வந்து கொஞ்சம் குறைஞ்சிட்டு இருந்துச்சு. இப்போ ஒரு 3 மந்த்ஸுக்கு முன்னாடி நாங்கள் ஒரு டைம் இங்கே வந்து வந்திருந்தோம். ஆனால் வீடியோ காட்சி எடுக்கலை. அதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே தண்ணி அப்போ தான் வந்து ஓப்பன் பண்ணி விட்டுருந்தாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியெல்லாம் கொஞ்சம் ட்ரை ஆகிட்டு அந்த ட்ரை ஆன இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா கால்நடைகள்லாம் வந்து மேய்ச்சலுக்காக கட்டியிருந்தாங்க. அந்த கோடை காலத்துலேயும் பார்த்தீங்கன்னா இந்த அளவுக்கு வந்து தண்ணி இருந்துச்சு. அடுத்ததாக வாணியாறு டேமில் வந்து பார்த்தீங்கன்னா சேஃப்டியான பிரிட்ஜ் வந்து நல்லா கட்டியிருந்தாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த வாணியாறு நீர்த்தேக்க திட்ட பணிகள் துவக்க விழா அது எப்படி வந்து இது பண்ணாங்கன்னு சொல்லிட்டு ஒரு டீட்டெயில் கொடுத்துருந்தாங்க. சரி, பார்த்தீங்கன்னா அதோட டீட்டெயில்ஸ் என்னன்னு சொல்லிட்டு தெரியும். இது எப்போ தொடங்குச்சு என்னன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக கொடுத்துருந்தாங்க. இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா இப்போ 3 மந்த்ஸுக்கு முன்னாடி அணை பூராவே வந்து நிறைஞ்சி ஓப்பன் பண்ணி விட்டுருந்தாங்க. அப்போயும் வந்து ஒரு டைம் வந்து பார்த்தோம். முடிஞ்சால் அந்த ஃபோட்டோஸை வந்து கடைசியாக வீடியோவோட கடைசியில் வந்து ஷேர் பண்ணுறோம். பாருங்கள் எவ்வளோ வறண்டு போய் இந்த கோடை காலத்துலேயும் இவ்வளோ ஒரு தண்ணி வந்து இருந்துச்சு. இது வந்து ஃபுல்லாகவே வந்து நீர்வளத்துறை கட்டுப்பாட்டில் தான் வந்து இருக்குது. அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த வாணியாறு அணையில் எந்தெந்த பகுதிகளெலாம் வந்து பாசனத்துக்காக வந்து ஓப்பன் பண்ணி விடுறாங்கன்னு சொல்லிட்டு அதோட டீட்டெயில்ஸ் தான் இது. இதோட திட்ட மதிப்பீடு எவ்வளோ, என்ன பரப்பில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக வந்து கொடுத்துருந்தாங்க. அப்புறம் பார்த்திங்கன்னா அந்த தண்ணியில் நம்ம மக்கள் தண்ணி குறைஞ்சோடனே பார்த்திங்கன்னா மேலே தேங்கிட்டு இருக்கு பாருங்கள், அது பூராமே வந்து கழிவுகள் தான். இதை வந்து முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இன்னொரு பதிவு வந்து கொடுத்துருந்தாங்க, வாணியாறு அணை மூலிமா வந்து எந்தெந்த கிராமங்கள்லாம் பயன்பெறுதுன்னு சொல்லிட்டு.
அடுத்ததாக பார்த்தீங்கன்னா அந்த திறப்பு விழா வந்து என்ன என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டே வந்து கொடுத்துருப்பேன். சரி, மறக்காமல் இதையும் வந்து பார்த்துக்கோங்க. ஏன்னா எக்ஸாமில் இதெல்லாம் வந்து ஒரு பகுதியாக வந்து கேட்பாங்க. இப்போ பாருங்கள், ஓவர் வியூ தான் வந்து நம்ம பார்த்துட்ருக்குறோம். எவ்வளோ ஒரு நேச்சுரலாக வந்து அருமையாக இருந்துச்சு. அதுவும் இந்த 3 மணி மதியம் 3 மணிக்கு வந்து நாங்கள் போயிருந்தோம். அந்த சில்னஸ் வந்து ரொம்பவே அருமையாக இருந்துச்சு. இதை பார்க்குற நம்ம நண்பர்கள் வந்து இல்லை அருகில் இருக்கக்கூடிய நண்பர்கள் தவறாமல் இந்த பகுதிக்கு போயிட்டு பாருங்கள். ரொம்பவே வந்து சூப்பராக இருந்துச்சு இந்த இடம். வியூ வந்து அவ்வளோ ஒரு சுற்றியும் வந்து மலை பகுதிகளாக நடுவில் வந்து டேமும் வந்து இருந்துச்சு. டேம் பிரிட்ஜு சைடில் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான பூச்செடி ஒன்று இருந்துச்சு. ஒரு 2 மணிக்கு அடிக்கிற வெயில்லையும் பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. ஏன்னா அவ்வளோ ஒரு நீர் வசதி இங்கே இருக்கிறதுனால தான் வந்து இந்த செடியோட பூவெல்லாம் வந்து அடிக்கிற வெயிலுக்கும் வாடாமல் வந்து அருமையாக இருந்துச்சு. அடுத்தா பார்த்தீங்கன்னா இந்த ஓவர் வியூ தான். இங்கே பாருங்கள், வறண்டு போய் ஓரளவுக்கு டேம் அளவுக்கு இருந்துச்சு தண்ணி. நாங்கள் ஃபஸ்ட்டு ஒரு 2 மந்த்ஸுக்கு முன்னாடி வந்திருக்கும் போதெல்லாம் இது ஃபுல்லாகவே வந்து வாட்டராக இருந்துச்சு. நிறைய பேர் வந்து மீன் பிடிச்சிட்டு இருந்தாங்க. இது வந்து நடைபாதை. இதுலேருந்து அந்த கடைசி வரைக்குமே வந்து அப்படியே நடக்கிறதுக்கும் ரொம்ப அழகாகவும் இருந்துச்சு.
நடைபாதையெல்லாம் பார்த்தீங்கன்னா
எந்தவித டேமேஜும் இல்லாமல் சேஃப்டியான முறையில் நடக்கிறதுக்கும் வந்து அருமையாக இருந்துச்சு. பாருங்கள், அப்படியே ஈவினிங் ஆகிட்டு இருந்துச்சு. இது வந்து ஈவினிங்கில் எடுத்த ஒரு வீடியோ. மக்கள் கூட்டமும் வந்து ஒரு சிலர் வந்துட்டு போயிட்டு தான் இருக்கிறாங்க இந்த கோடை காலத்துலேயும். மறக்காமல் நீங்களும் இந்த இடத்த வந்து விசிட் பண்ணுங்கள். கண்டிப்பாகவே இந்த ஒரு கிளைமேட்டுக்கு தகுந்த ஒரு இடம். இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய நம் நண்பர்கள் கண்டிப்பாக இந்த இடத்த வந்து விசிட் பண்ணுங்கள். உங்கள் எக்ஸ்பீரியன்ஸ் எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ஸில் பதிவு பண்ணுங்கள். இன்னொரு விஷயம் என்னென்னா, ஒரு தொலைதூரத்துலேருந்து பார்த்தாலும் இந்த வாணியாறு அணை அப்படின்றத வந்து அவ்வளோ ஒரு அழகாக வந்து எங்கே இருந்தாலும் பார்க்கக்கூடிய வியூவில் வந்து அருமையாக இருந்துச்சு. சரி, அதையும் ஒரு படம் பிடிச்சாச்சு.
அப்படியே இந்த
இடத்த விட்டு கிளம்புற நேரமும் வந்து வந்தாச்சு. இப்போ டேம் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன ஒரு தண்ணி பைப் வந்து இருந்துச்சு. ரொம்பவே இந்த அடிக்கிற கிளைமேட்டுக்கு அந்த ஒரு சுச்சுவேஷனை மட்டும் கடைசியாக வந்து மறக்கவே முடியாது. ஏன்னா அவ்வளோ ஒரு சில்லாக இருந்துச்சு அந்த தண்ணி. டேம் போகக்கூடிய மக்கள் வந்து எந்த விதத்துலையும் சிரமப்படக்கூடாதுன்னு சொல்லிட்டு நம்ம கவர்மெண்ட் வந்து எல்லா வசதிகளையும் வந்து செஞ்சு கொடுத்துருக்குறாங்க. இன்னொரு வீடியோவில் இன்னொரு இயற்கை காட்சியோடு உங்களை வந்து சேனலில் சந்திக்கிறோம். நன்றி. Thank you for வாட்சிங்.